Welcome to Jaya's life. பாராட்டும் பணமும் புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம வந்து யாருக்கு தான் பாராட்டு அப்படின்னா பிடிக்காது. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கிறேன். அதுக்கு ஒரு நம்மளுக்கு ஒரு கிரெடிட்ஸ் கிடச்சிது அப்படின்னா அது எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இனி ரெகுலராகவே இதை வந்து அப்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கேன். இது வந்து money bank. என்னடா உண்டியலோடு இருக்குன்னு பார்க்குறீங்களா? நமக்கு ஒரு பாராட்டு வந்து மற்றவங்க கொடுத்தா எவ்வளோ சந்தோஷமாக நம்ம ஃபீல் பண்ணுவோமோ அதே மாதிரி நம்மளை நம்மளே பாராட்டிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஆனால் நிறைய கம்பேர் பண்ணிக்கிறோம் மற்றவங்க கூட. நமக்கு இது வர மாட்டேங்குது, நம்மளால் இது செய்ய முடியல, ஏதாவது அவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறையாவே இருக்குது. அது எதனால் இருக்குது அப்படின்னா நம்மளால் எதுவும் பண்ண முடியல, இல்லை நமக்கு அந்த ஹெல்ப் இல்லை, அப்படி இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு கிட்ஸ் இருக்காங்க, நம்மளை அவங்கள வச்சுட்டு நம்ம எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக மற்றவங்க மேலே நம்ம குறை சொல்கிறதோ இல்லைன்னா மற்றவங்கள பார்த்து நம்ம பொறாமைப்படுறது அந்த மாதிரி விஷயங்கள் வந்து நிறையா ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? அதுக்காக வந்து ஒரு எல்லாத்துக்கும் வந்து இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏதோ ஒரு டைமில் வந்து அந்த ஃபீல் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும். நம்மளால் வந்து இதை பண்ண முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஃபீலுக்காக நம்மளை நாமளே பாராட்டி பாருங்கள், அது வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதை தான் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். ஆக்சுவலி லாஸ்ட்டு 1.5 மந்த்ஸே வந்து நான் என்னவே நான் பாராட்டிக்குவேன். ஒரு சின்ன வேலை செஞ்சால் கூட, அதாவது அன்றைக்கி சாப்பாடு ஃபுல்லாக நல்லா சாப்பிட்டேன் அப்படின்னாலே என்னை நான் பாராட்டிக்குவேன், நல்லா சாப்பாடு செஞ்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சின்ன பாராட்டும் நம்மளை வந்து பூஸ்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் ஒரு 15 நாளாக வந்து இந்த பெட் கவர் நான் போடவே இல்லை. அந்த மேலே வாட்டர் ப்ரூஃப் கவரோடு விட்டுட்டேன். அந்த வாட்டர் ப்ரூஃப் கவர் வந்து ரொம்ப சூடாக இருந்தது. மாற்றணும் மாற்றணும்னு நினச்சிட்டே இருந்தேன். டைமெல்லாம் இருந்தது, அதை போட வந்து ஏன்னே தெரியல இவ்வளோ டிலே ஆயிருச்சு. இருந்தாலும் அதில் போய் படுத்தோம் அப்படின்னா நிறைய தூசி பறக்கும். வாட்டர் ப்ரூஃபாக இருக்கங்காட்டி கொஞ்சம் நைஸாக இருக்கா, அதில் போய் எல்லா தூசியும் அப்பி இருந்தது. சரி, இந்த மாதிரி வந்து ஒரு உண்டியல் வாங்கி அதில் வந்து நம்ம அமௌண்ட் சேர்த்தி நம்ம என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுறோமோ அதுக்கு நம்மளே வந்து ஒரு அமௌண்ட்டும் கொடுத்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு நல்ல க்ரெடிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சி தான் இதை ஸ்டார்ட் பண்ணினேன். இன்றைக்கி ரொம்ப டயர்டாக இருந்தது. விநாயகர் சதுர்த்தி 1 வீக் போயிருந்தது. நல்லா ஆட்டமாடி பாட்டு பாடி ரொம்ப டயர்டாயிருச்சு. ஆனாலும் பரவாயில்ல, நம்ம வேலையை செய்யணும் அப்படிங்கிறனால நான் செஞ்சுட்டே இருந்தேன். இதெல்லாம் என்ன வேலை, இதெல்லாம் ரெகுலராக செய்கிற வேலை தானே, இதுக்கெல்லாமா ஒரு இது அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்ம ரெகுலராக வேலை செய்கிற வேலையும் தாண்டி ஒரு சில வேலைகளுக்கு இந்த மாதிரி நம்ம பாராட்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளை இன்னுமே நிறைய வேலை செய்ய பூஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்ணுறேன். நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கன்னு கூட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக பெட் கவரை போட்டு விட்டதுக்கப்புறம் எனக்கு ஒரு மன திருப்தியாக இருந்த மாதிரி இருந்தது. ஃபைனலாக பார்க்குறக்கு இப்படி தான் இருந்தது வீடு. வெளியே உட்காந்து சோஃபாவில் உட்காந்து பார்க்கும்போதே ரூம் வந்து ரொம்ப அழகாக இருந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் பாப்பா அந்த டைமில் எனக்கு கிளாப் பண்ணியிருந்தாங்க, அம்மா சூப்பர் அப்படின்னு சொல்லி. அதை வந்து என்னால் எக்ஸ்பிளைன் பண்ணவே முடியாது. அதுக்கப்புறம் மாப் போடணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். 1 வீக் ஆச்சு விநாயகர் சதுர்த்திக்கு போட்டது, மாப் போட்டே ஆகணும் இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து மாப்பும் போட்டு வச்சுட்டேன். இதெல்லாம் வந்து சின்ன சின்ன வேலை, இதுக்கெல்லாமா இந்த மாதிரி பாராட்டு அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாதுங்க. நம்மளை நாமளே பாராட்டிக்கிட்டோம் அப்படின்னா தான் நம்ம வந்து மற்றவங்க பண்ணுற ஒரு சின்ன சின்ன விஷயங்களை, குழந்தைங்க ஏதாவது சின்ன விஷயம் பண்ணுச்சு அப்படின்னாலும் கூட நம்ம பாராட்டுவோம். அதுக்காக தான் ஒரு இந்த சின்ன முயற்சி எடுத்திருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இது நல்லா இருக்குது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கூட சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக 5000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். பாக்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இதில் ஓப்பன் டைப் எதுவும் இல்லை, உடச்செடுக்கிற மாதிரி தான் இருக்கும் போல். இன்றைக்கி நான் செஞ்ச வேலைக்கு எனக்கு கொடுத்துக்கிட்ட regards வந்து 100 ருபீஸ் நான் வந்து இதில் இன்றைக்கி போடுறேன். பின்னாடி வந்து மார்க்கும் பண்ணிக்கலாம் நம்ம எவ்வளோ ருபீஸ் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. 5000 எடுத்திருந்தேன். 20,000 அந்த மாதிரியெல்லாம் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு இன்ட்ரெஸ்ட் போயிடும். ஏன்னா நமக்கு ஒரு சில டைம் அந்த 10 ரூபா 20 ரூபா கிடைக்கும். அதையும் தாண்டி நம்மளால் போட முடியல அப்படின்னா இன்ட்ரெஸ்ட் போயிடும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் 5000லேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கும் இந்த பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்களும் இதை ஃபாலோ பண்ணுறீங்களான்னு சொல்லுங்கள். Thank you.